The most irritating question ever அப்படின்னா என்னது அது?
இந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ், கான்ட்ரவர்சியஸ்லாம் ஒரு செக்மெண்ட்டாக வைப்பாங்க.
ம்.
நானே அந்த கமெண்ட் அவாய்ட் பண்ணிட்டு போனாலும் இவங்க நீங்க சொல்லியே ஆகணும், இப்போ நீங்க பதில் சொல்லுங்களேன்.
ம்.
ஸோ ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து ரொம்ப சந்தோஷம்டா, ஏன்னா வந்து உன்னையே நான் வந்து குட்டியா பார்த்தேன், இப்போ உனக்கு ஒரு, ஏன்னா நீங்க எல்லாருமே நான் அப்படிதான் சொன்னீங்க, நீ ஒரு குட்டி உனக்கு ஒரு குட்டியா.
ம். குழந்தையாதான் ஒரு குட்டி. கோலிவுட்டின் புதிய தாய். So welcome.
ஐயோ நல்லா இருக்கே இந்த பட்டம். அப்பா ஃபர்ஸ்ட் இதான் சொல்லிட்டு இருந்தாரு.
ம்.
I think வந்து இப்போ இருக்க ரீசெண்ட் இண்டஸ்ட்ரியில I am the youngest தாத்தா. என்னோட குழந்தை பிறந்தப்போ ரிவ்யூலாம் பண்ணாங்க. ப்ரெஸ் ஆ என்ன நீங்க பேசலாம், எங்க அப்பாவை பேசலாம், ஆனா என்னோட குழந்தைய பேசுறதுக்கு எந்த இடத்துலயுமே வந்து கல்யாணம் மார்ச்ல தான் நடந்துச்சு, நீ எப்படி ஜூலை ஆகஸ்ட்ல வந்து த்ரீ மந்த் கன்சீவ்னு நீ எப்படி வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பேன்னு, அப்ப என்ன ஓ அப்படியோ அப்ப முன்னாடியோ இப்படியோ ஒரு மாதிரி ஒரு மாதிரி ரொம்ப சீப்பஸ்ட் ஃபார்ம்.
குழந்தை பிறந்ததுக்கு ரிவ்யூ பண்ணாங்களா? ம். ம். ம்.
அவன் கமெண்ட்ல கேட்கிறான், நீ த்ரீ மந்த் சொல்ற, கல்யாணம் ஆகி உனக்கு ரெண்டு மாசம் தான் ஆச்சு, எப்படி நீ த்ரீ மந்த், உனக்கு முதல்ல அறிவு இருக்கா?
வந்து அ. ம். அப்புறம் இவங்க என்ன ரொம்ப நம்ம நிறைய ஷேர் பண்றாங்களே, இவங்க எல்லாத்தையும் நீங்க வந்து போடணுமா? இந்த கிரிட்டிசிசம் வந்து எப்படி பாக்குறீங்க?
பொறாமையோட வெளிப்பாடு.
ம்.
அவங்க மட்டும் எப்படி பண்ணி.
Movie World Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க விஜய் ஆஷிக். இன்னைக்கு நம்ம கூட வந்து ரொம்ப என்னுடைய ஃபேவரட்டான சிஸ்டர் வந்திருக்காங்க, இந்திரஜா சங்கர் வந்திருக்காங்க. வணக்கம் இந்திரஜா.
வணக்கண்ணே வணக்கண்ணே வணக்கண்ணே, எப்படி இருக்கீங்க?
எஸ், நல்லா இருக்க, நல்லா இருக்கப்பா. So happy. அதாவது கோலிவுட்டின் புதிய தாய். So welcome.
ஐயோ நல்லா இருக்கே இந்த பட்டம். கோலிவுட் போய் thank you thank you so much.
Yes, so happy. அதாவது எப்படின்னா, அது எப்போதுமே இந்த தாய்மை உணர்வே வந்து ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு மூமெண்ட். அதை பத்தி நம்ம பேசலாம்.
ஆமா
இந்த கான்வர்சேஷன்ல கரியர் பத்தி பேசுவோம், நிறைய விஷயங்கள் பத்தி பேசலாம்.
ஷூர்.
அண்ட் என்னன்னா, இந்திர இந்திரஜாக்கு வந்து இந்த இன்டர்வியூ கொடுக்கறது வந்து நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்துருக்காங்க.
ஆமா
ஸோ அப்படி இருக்கும்போது இந்த இன்டர்வியூலே வந்து ஏன்டா இந்த கேள்வி என்கிட்ட கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி the most irritating question ever அப்படின்னா என்னது அது?
மோஸ்ட் இரிட்டேட்டிங் கொஸ்டின் இல்லை, எதுக்கு இந்த கொஸ்டின் திருப்பியும் அப்படின்னு இந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ், கான்ட்ரவர்சியஸ்லாம் ஒரு செக்மெண்ட்டாக வைப்பாங்க.
ம். ம். ஓகே.
அது கொஸ்டின்ஸ் கேட்கும் போது நானே அந்த கொஸ்டினை என் கம் என்னோட கமெண்ட் செக்ஷனில் தான் இருக்கும், பார்த்தும் பார்க்காம அவனுக்கு வந்து லவ் கொடுப்போன்னு லைக் போட்டு போயிருப்பேன்.
ம். ம்.
அதை இவங்க ஸ்க்ரீன்ஷாட் வச்சு எடுத்து காமிப்பாங்க, இதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்க மேடம், எதுக்கு இதுக்கு பதில் சொல்லிட்டு எதுக்கு பேசிக்கிட்டு விடுங்களேன், அது அவன் அவன் பேசுறவன் அங்கே தான் இருப்பான், நம்ம எதுக்கு பதில் கொடுத்துட்டு. நானே அந்த கமெண்ட் அவாய்ட் பண்ணிட்டு போனாலும் இவங்க நீங்க சொல்லியே ஆகணும், இப்போ நீங்க பதில் சொல்லுங்களே I want அப்படின்ற மாதிரி கேட்கும் போது தான் இரிட்டேட் ஆகாது.
ம். <laughs> ஆ.
இந்த செக்மெண்ட் எதுக்கு தேவையில்லாம ஒன்று ரெண்டு கமெண்ட் அவங்க வச்சு தான் ரோல் பே பண்ணி விடுவாங்க லிஸ்ட் கணக்கா நெகட்டிவ் கமெண்ட்.
ஆ. என்னடா இவன் இவ்வளவு வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி.
நானே இவ்வளவு கமெண்ட் எங்க இருந்து நானே டெலிட் பண்ணுவேன், இல்லை பா பார்த்து பார்க்காம இருப்பேன். எப்படி நீங்க இவ்வளவு ஃபாலோ பண்றீங்கன்ற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான்.
அதான் எப்போதுமே நம்ம சொல்றதுதான், காயின் ஹேஸ் டூ சைட்ஸ் அப்படின்ற மாதிரி பாசிட்டிவும் இருக்கும், நெகட்டிவும் இருக்கும்.
ஷூர்.
அது நம்ம தெரிஞ்சுதான் நம்ம வந்து எதுவா இருந்தாலுமே பண்ணுவோம்.
ஆமா.
ஓகே, ஏன்னா பண்றது எல்லாருக்குமே பிடிச்சிடாதுல்ல. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ நம்ம நம்மளே ஒரு தெளிவுல இருப்போம். ஓகே, நீ வந்து நம்ம வந்து செய்ய போறான், அது பரவாயில்ல அப்படின்ட்டு. ஆனா அது வந்து ஒரு செக்மெண்டா எடுத்துட்டு வர்றது காண்டா இருக்கும்ன்றல்லப்பா.
ஆமா, காண்டா இருக்கணும் தண்ணி வேண்டாமே.
ம்.
ஜாலியா ஒரு இன்டர்வியூனா ஜாலியா நிறைய பேசுவோம், நிறைய அஹ், நிறைய இன்ஃபர்மேட்டிவா நிறைய பேசுவோமே தவிர இது வந்து எனக்கு அது ஒரு மாதிரி இருக்கும்.
ம். ம்.
அதான் அந்த செக்மெண்ட் தான்.
அதுதான். ஓகே. சோ இப்போ வந்து என்னன்னா, அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கோலிவுட்டின் புதிய தாய் அஹ், இந்திரஜா. அதாவது பொதுவாகவே இந்த இந்த குழந்தை உண்டான டைம்ல இருந்து அந்த குழந்தைய வந்து நம்ம பெத்தெடுக்கிற போது அந்த டிராவல், அந்த ஜேர்னியே பயங்கரமா இருக்கும்.
ஆமா.
அந்த டைம் வந்து ஏ ரொம்ப அன்பா இல்லாதவங்களாம் ரொம்ப அன்பா இருப்பாங்க. வந்து டக்குனு "ஏய், பார்த்து பார்த்து டேக் கேர் என்ன அப்படின்ற மாதிரி ரொம்ப ஒரு இதா இருக்கும். ஸோ அந்த ஜேர்னில இருந்தே போகலாம். அந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஓகே, நம்ம வந்து அந்த இந்த இதுல பார்ப்பாங்கல்ல, அந்த கிட்ல இருந்து அந்த கிட் கிட் மூலியமா கிட் வரப்போகுது அப்படின்றது அதுல இருந்தே போயிடலாம்.
கிட்டு, ஆமா. <laughs> ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு பிரெக்னன்சி ஆன உடனே பயங்கர ஹாப்பி.
யா. ம். ம்.
ஆனா ஒன்ஸ் நம்ம ரிவீல் பண்றோன்றப்போ ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து ரொம்ப எனக்கு சந்தோஷப்பட்டாங்க.
ம்.
இந்த இடத்துல ஏன் நான் மென்ஷன் பண்றேன்னா அதுக்கு ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கணும்.
ம்.
ஸோ ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து ரொம்ப சந்தோஷம்டா, ஏன்னா வந்து உன்னையே நான் வந்து குட்டியா பார்த்தேன், இப்போ உனக்கு ஒரு, ஏன்னா நீங்க எல்லாருமே நான் அப்படிதான் சொன்னீங்க, நீ ஒரு குட்டி உனக்கு ஒரு குட்டியா இந்த மாதிரி.
ம். குழந்தையாதான். <laughs> ஒரு குட்டி.
இது ஒரு செட் ஆஃப் பீப்புள் போச்சு.
அ.
But to the other side வந்து கல்யாணம் மார்ச்ல தான் நடந்துச்சு, நீ எப்படி ஜூலை ஆகஸ்ட்ல வந்து த்ரீ மந்த் கன்சீவ்னு நீ எப்படி வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பேன்னு உங்களுக்கு சயின்ஸ்னு ஒன்று தெரியுமா, இல்ல காமனான நாலேஜ் ஒன்று இருக்குமா?
ம். ஓ.
மார்ச் கல்யாணம் April May June July August அஞ்சு மாசம், நான் மூணு மாசம் தான் கன்சீவா இருக்கேன்.
ம். ம்.
ஸோ இது என்ன அவங்க வைக்கிற கொஷின்ஸ் எல்லாமே அப்போ என்ன, ஓ அப்படியோ, அப்போ முன்னாடியோ, அப்போ இப்படியோன்னு ஒரு மாதிரி ஒரு மாதிரி ரொம்ப cheapest form of words sentence எல்லாமே கொடுக்கும் போது தான் ஓ எனக்கு அது ஒரு மாதிரி ஹிட் ஆச்சு.
ம். ம். அதாவது நாலேட்ஜ் இருக்கிறத தாண்டி சும்மா ஓகே நம்ம ஏதாவது ஒண்ணு பேசுவோமே, வாய் இருக்குன்றதுக்காக என்ன வேணா பேசலாம் அப்படின்ற மாரி ஒரு விஷயம் தான்.
ஆ ட்ரூ ட்ரூ ட்ரூ.
பட் பாரு, அது எவ்வளோ அது நம்ம வந்து ஒரு விஷயம் நம்ம ஒரு இது போடுறோம்னா, அதுக்கு மேக்ஸிமம் எல்லாரும் congratulation, so happy for you அந்த மாரி.
ஆ
அதுலயும் சில பேர் வந்து இப்படி யோசிக்கிறது வந்து அ.
அவன் கமெண்ட்ல கேட்குறான், நீ த்ரீ மந்த்ஸ் சொல்ற, கல்யாணம் ஆகி உனக்கு ரெண்டு மாசம் தான் ஆச்சு, எப்படி நீ த்ரீ மந்த்? உனக்கு முதல்ல அறிவு இருக்கா?
ம்.
எனக்கு எப்போ கல்யாணம் ஆச்சுன்னு தெரியுமா? எந்த மாசம் ஆச்சுன்னு தெரியுமா?
ம்.
இந்த மாசம் நான் ரிவீல் பண்றேன்னா அப்ப என்ன கணக்குன்னு நான் உனக்கு அங்க உட்காந்து விளக்கிட்டு இருக்க முடியும். உனக்கு உன்னோட புத்தி அவ்வளவுதான், உங்களோட புத்தி அவ்வளவுதான்னு நினைச்சிட்டு நான் விட்டுட்டேன்.
ம். ம்.
பட் ஃபார் அஸ் வந்து அந்த பிரெக்னன்சின்றது பெரிய பெரிய ஒரு ஹாப்பினஸ். ஏன்னா வந்து அஹ், மாமா வீட்லயும் சரி என் வீட்லயும் சரி ஒரு லாங் கேப் ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் ஒரு குட்டி வராங்க.
ஆமா. ப்பா!
ஏன்னா அவரும் ஒரே சைல்டு, நானும் ஒரே பொண்ணு.
ம்.
அதனால தான் நான் என்னோட வளகாப்பு எல்லாமே நான் அவ்வளோ செலிப்ரேட் பண்ணேன்.
ம்.
ஏன்னா டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் ஒரு குழந்தை வருதுன்றப்போ நான் நான் மிஸ் பண்ணது நாங்க மிஸ் பண்ணது எல்லாத்தையுமே அவனுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டோம்.
ம். ம்.
இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அம்மா அப்பா is like ஜீரோல இருந்து ஆரம்பிச்சாங்க.
ம்.
இன்னைக்கு என் பொண்ணு, அவ- அவங்களுக்கு அவங்க பொண்ணு தான் முக்கியம். அஹ் உலகம் அந்த பொண்ணுக்கு இன்னொரு குட்டி வருதுன்றப்போ அவங்க பயங்கர எமோஷனல் அண்ட் வந்து தா அப்பா வாஸ் இதான் சொல்லிட்டு இருந்தாரு.
ம்.
I think வந்து இப்போ இருக்க ரீசெண்ட் இண்டஸ்ட்ரியில I am the youngest தாத்தா அப்படின்னு அவர் வந்து ஒரு மாதிரி ஸ்வாகா ரொம்ப ஜாலியா இருந்தாரு.
<laughs> அதுதான்.
நீங்க எல்லாமே
அதுவும் வந்து விஜய் டிவி தான் வந்து ஒரு வளகாப்பே நடந்துச்சு. சோ அது வந்து அது ரொம்ப ஒரு பெரிய விஷயம்.
<laughs>
ஒரு ஒரு பயங்கரமான ஒரு சேனல்.
ஆமா.
அந்த சேனல் வந்து ஓ நம்ம என்ன சொல்றது, நம்மளுடைய குழந்தைய அந்த வளகாப்பு வந்து அவங்க ரிவீலிங் அதெல்லாம் அமேசிங்கான.
ரிவீலிங்கே அங்க ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. எல்லாரும் சொல்லுவாங்க குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் லைஃப் வந்து மீனிங்ஃபுல்லா ஆகும் அப்படின்றது.
ம்.
இது என்னப்பா எல்லாரும் ஒரு வந்து ஒரு கோட் வேர்டா சொல்றாங்க அப்படின்றப்ப ஒன்ஸ் நான் அதுக்குள்ள போகும்போது தான் அதோட மீனிங்ஃபுல் என்ன அப்படின்னு புரிய ஆரம்பிச்சிச்சு.
ம். ம். எஸ். ஏன்னா இப்போ பொதுவாவே செலிபிரிட்டி லைஃப் அப்படின்றது வந்து இப்போ சோஷியல் மீடியால வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து பப்ளிக்கா சில விஷயங்கள் நம்மளோட சுகமா இருக்கட்டும், நம்மளோட துக்கமா இருக்கட்டும், எல்லாமே ஷேர் பண்ணுவோம். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்க்கு அப்புறம் இவங்க என்ன ரொம்ப நம்ம நிறைய பத்தி ஷேர் பண்றாங்களே அப்படின்னா அவங்க சந்தோஷ பரவாயில்ல, இவங்களை வந்து இவங்க வந்து நம்மளுடைய மாமா சித்தி மாதிரி இருக்காங்க, இல்ல நம்மளுடைய அக்கா தம்பி மாதிரி இருக்காங்கன்னு சொல்லி ரிலேட் பண்ணிக்கிறவங்க நிறைய பேர் இருந்தாலும், இந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சில பேர் இவங்க எல்லாத்தையும் நீங்க வந்து போடணுமா, இந்த கிரிட்டிசிசம் வந்து எப்படி பாக்குறேன்? ஏன்னா இப்ப பொதுவாவே நம்ம வந்து பி டிரான்ஸ்பரண்டா இருக்கும். ஸோ அதுவே நம்மளுக்கு வந்து ஒரு இதுவா இல்ல எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு பர்சனல் ஸ்டஃபே இல்லையா அப்படின்னு கேட்கும்போது இந்த கேள்விகளை.
எஸ், எங்களுக்கும் சில பர்சனல் ஸ்டப்ஸ் இருக்கு.
ம். ம்.
மோஸ்ட் ப்ராபப்ளி நான் வந்து என்னை ப்ரொஜெக்ட் பண்ற விஷயம் எப்படி பார்த்தீங்கன்னா, என்னோட பாசிட்டிவ் அண்ட் ஹாப்பினஸ் மட்டும் தான் நிறைய நான் ப்ரொஜெக்ட் பண்ணுவேன்.
ம். ம்.
ஒரு சில இடத்துல தேவையான இடத்துல மட்டும்தான் என்னோட கஷ்டம்.
ம்.
ஆக்சுவலி வந்து ஆஸ் ஆக்டரா நம்மளுக்கு இருக்க வேண்டிய ஃபர்ஸ்ட் குவாலிட்டி என்னன்னா, எவ்வளவு துக்கங்கள் இருந்தாலும் வெளியில மக்கள் கிட்ட நம்ம சிரிச்ச முகத்தோட தான் இருக்கணும்.
ம். கரெக்ட்.
அதுதான் எனக்கு அப்பா சொல்லி
சார்லி சாப்ளின் அழுவும் போது கூட மழை பெய்யும் போது தான் அவரு அழுக லைக் பண்ணுவாரு அப்படின்னுவாங்க.
ஆ ஸோ அதுதான் எனக்கு அப்பா சொல்லி வளர்த்தது.
ஆ.
நம்மளுக்குள்ள ஆயிரம் சோகங்கள் இருக்கட்டும், கஷ்டங்கள் இருக்கட்டும், ஆ- ஆனா நம்ம மக்களுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணும்போது ரொம்ப ஹாப்பினஸோட தான் இருக்கணும். ஸோ என்னோட சோஷியல் மீடியா ப்ரொஜெக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் சைடு தான் இருக்கும்.
ம்.
ஒன்று ரெண்டு தேவைப்பட்டால் மட்டும்தான் நான் விஷயத்தை சொல்லுவேன், இல்லைன்னா சொல்ல மாட்டேன்.
ம். ம்.
அஃப்கோர்ஸ் நம்ம வந்து ஆக்டர்ஸ் அண்ட் சோஷியல் மீடியால இருக்குன்றப்போ ஒரு பாசிட்டிவ் சைடு தான், நம்ம நெகட்டிவ் சைடு அக்செப்ட் பண்ணிக்கிறோம்.
ம். ம்.
ஆஸ் அ பாசிட்டிவ் சைடாக பார்த்தீங்கன்னா, நீங்க சொன்னீங்கல்ல பாண்டியம்மா வந்து இன்னைக்கு வரைக்கும் என்னை வந்து அவங்க வீட்டு பொண்ணாக தான் பார்க்குறாங்க. எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
ம்.
எனக்கு ஃபர்ஸ்ட் அந்த மூவி பண்ண உடனே அந்த ஒரு புது ஆக்டர்ன்ற ஒரு ஒரு ஜோஷில் இருந்துட்டு, பட் ஆனால் இயர்ஸ் போக போக அவங்க இன்னும் என்னை ரிலேட் பண்ணும்போது நான் அந்த கேரக்டர் பண்ணதுக்கு பிளெஸ்டாக ஃபீல் பண்றேன்.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் நான் வந்து ஒரு சவுத் சைடில் போறேன், இல்லை வந்து மதுரை சைடில் போறேன், இல்லை தேனி, எந்த எந்த நம்ம சென்னை சைடில் எங்கேயுமே போனாலுமே ஏப்பா பாண்டியம்மாப்பா இது நம்ம வீட்டு பிள்ளை அப்படின்னு அந்த நம்ம வீட்டு பிள்ளைன்னு சொல்றாங்களா, அதுக்கு வந்து அந்த வார்த்தை கிடைக்கிறது நான் ரொம்ப பிளெஸ்டாக ஃபீல் பண்றேன்.
ம். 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 ம்.
ஸோ அப்படி பார்த்தவங்க எனக்கு ஒரு குழந்தையோ இல்லை நான் ஏதோ ஒரு விஷயம் சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்றேன்னா அவங்க வந்து அம்மாவா அப்பாவா பெரியம்மாவா சித்தியா சித்தப்பாவா பார்க்குறாங்க.
ம்.
இன்ஃபேக்ட் நீங்க நம்ப மாட்டீங்க, நேர்ல பார்க்கும்போது அவங்க கேட்குறாங்க, நட்சத்திரனுக்கு நீங்க அது தாய்ப்பால்ல பண்ணீங்களே சூப்பரா இருந்துச்சுமா, நானும் என் பையனுக்கு ஆர்டர் பண்ணியிருக்கேன், என் வீட்டுல எ- எ- என் வீட்டு பொண்ணு வந்து ஏதோ என்கிட்ட சொல்லி பண்ற மாதிரி இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்றவங்க ஒரு பக்கம். But to the other side criticism இருக்கதான் செய்யும். ஏன்னா அவ- அவங்களால அதை பண்ண முடியல.
ம்.
அது ஒரு பொறாமையோட வெளிப்பாடா தான் இருக்கும்.
ம். அது ஒரு இயலாமையோட வெளிப்பாடு. கரெக்ட்.
நம்ம இயலாமே சொல்ல முடியாது, அது எக்ஸாக்ட் வேர்டு வராது.
ம். ம்.
பட் ஆனா பொறாமையோட வெளிப்பாடு.
ம். ம்.
அவங்க மட்டும் எப்படி பண்ணிடலாம், நம்ம ஏதாவது ஒரு சொல்லணும்ப்பா.
ம்.
அண்ட் இது இது ஒரு ஃபேஸ் இருக்கு.
ம், ம்.
செகண்ட் ஃபேஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்படி நான் கமெண்ட் பண்ணேன்னா எனக்கு கீழே ஆயிரம் பேர் அதை ரிப்ளை பண்ணுவாங்க, நான் அதுல பாப்புலர் ஆயிடுவேன், எனக்கு லைக் கிடைக்கும், ஷேர் கிடைக்கும்ன்ற இன்னொரு செட் ஆஃப் ஃபேஸ் இருக்கு.
ம். ம். நெகட்டிவ் பப்ளிசிட்டி அந்த
இன்ஃபேக்ட் நீங்க பேசுனவங்க அந்த அக்கௌண்ட் எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஃபாலோவர்ஸ், ஃபேக் அக்கௌண்ட்டாக இருக்கும்.
ம். ம்.
அண்ட் பேசினவங்க சில பேர் இந்த ரிவ்யூலாம் பண்ணி, நான் பிற எ- என்னோட குழந்தை பிறந்தப்போ ரிவ்யூலாம் பண்ணாங்க, பேசினவங்க அதே இடத்துல தான் இருக்காங்க.
ம்.
திருப்பி நான் இன்னைக்கு நான் ஒரு ப்ரெஸ் ஆ நான் அடுத்து அடுத்து வரேன்.
ம். குழந்தை பொறந்ததுக்கு ரிவ்யூ பண்ணாங்களா?
So பேசினவங்க அதே இடத்துல தான் இருக்காங்க.
okay.
இன்னைக்கு நான் ஒரு ப்ரெஸ் மீட்லயோ இல்லை ஏதோ ஒரு அக்கேஷன்ல போய் பார்க்கும்போது அவங்க எங்க பேசினாங்களோ அங்கே தான் இருக்காங்க. நான் அடுத்த ஸ்டெப் மூவ் ஆன் பண்ணி லைஃப்ல போயிட்டே இருக்கேன்.
கரெக்ட். இது ரொம்ப முக்கியம் அது. ஏன்னா இப்போ நம்ம பேசிட்டு இருக்கும்போது கூட இந்த இதுல சொன்னோம்ல, அந்த கமெண்ட்ஸ் போடுறாங்கல்ல, அதுல ஒரு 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 மித், ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸே இருக்கு.
ஆமா.
ஒரு என்ன சொல்றாங்க அப்படின்னா, மேக்ஸிமம் இந்த நெகட்டிவ் கமெண்ட் போடுறவங்க அவங்க அந்த இடத்துக்கு வரணும்னு ஆசைப்படுறவங்க, என்ன நீ இப்படி பண்ற அப்படின்னு சொ- அந்த அதோட இதுல அதோட கோவத்தை இப்படி வெளிப்படுத்துறாங்க.
ஆ. ஆ.
ஆனா இந்த நெகட்டிவ் கமெண்ட் போடுறவங்களை நேர்ல மீட் பண்ணினா அக்கா ஒரு செல்ஃபிக்கான்னு கேட்பாங்க.
ஆ!
அதுதான் இது.
நான் ரெண்டு, மூணு வாட்டி வந்து ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் போட்டிருந்தாங்க.
ம்.
நான் ரொம்ப சாஃப்ட்டா போய் ரிப்ளை பண்ணேன்.
ம்.
இதே உங்க வீட்ல உங்க அம்மா, தங்கச்சி இதே ஒரு ப ஒரு பொசிஷன்ல இருந்திருக்காங்க.
ம்.
அவங்கள நீங்க ஒரு இன்னொருத்தவங்க இப்படி சொன்னா விட்டுருப்பீங்களா? அப்படின்னு சொல்லிட்டு பர்சனல் நான் வந்து பப்ளிக்கா அவங்கள நான் பே பேசல.
ம். ம்.
பர்சனல் டிஎம்ல போய் பேசுவேன்.
ம்.
அக்கா, அக்கா சாரிக்கா. இந்த மாரி நீங்க பேசுவீங்கன்னு தான் நான் அப்படி கமெண்ட் போட்டேன்.
<laughs>
தம்பி நீ அதுக்கு டிஎம்ல வந்து அக்கா எப்படிக்கா இருக்கீங்க?
ஆ.
என்ன இருக்கீங்கன்னா நானே உனக்கு வாய்ஸ் நோட் குடுக்க போறேன். இல்ல நம்ம எங்கேயாவது நான் உன் ஏரியாவுக்கு வரும்போது உங்கள தாராளமா மீட் பண்ண போறேன். அதுக்கே இப்படி ஒரு நெகட்டிவ் சைட் இல்ல நீங்க இப்படி போட்டா பாப்பீங்கன்ற நம்பிக்கை அதனால தான் அப்படின்னு.
Attention seeking.
அதுக்கப்புறம் ஆ சாரிக்கா, சாரிக்கா நான் அந்த கமெண்ட்ட ரிமூவ் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு ரிமூவ் பண்ணாங்க. இந்த மாதிரி எனக்கு ரொம்ப ரெண்டு, மூணு இன்சிடென்ட் நான் அப்பதான் நினைச்சேன்.
ம்.
ஓ! இது இப்படியும் ஒரு மக்கள்கள் இருக்காங்க போல. இதையும் ஆஸ் அ இது பழகிக்கணும் அப்படின்னு.
ம். ஆமா. அதான் எல்லாமே இப்ப நம்ம வந்துட்டு இப்போ ஒரு மீடியால இருக்கோம். ஒருத்தவங்கள ரெப்ரசன்ட் நம்மள வந்து இவ்வளவு பேர் ஃபாலோ பண்றாங்க அப்படின்போது நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்து பார்த்து பண்றது, கொஞ்சம் கான்சியஸா இது பண்றது அப்படின்றது, அப்படியுமே சில வார்த்தைகள் வச்சு லூப் ஹோல் வச்சு பிடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றது ஒரு பெரியதுதான்.
ட்ரூ. True, true, true. ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா.
அண்ட் என்னன்னா, அந்த என்ன குழந்தை பிறந்தப்போ ரிவ்யூ, அது எனக்கு புரியல. இப்போ ஒரு படம் வந்துச்சுன்னா ரிவ்யூ பண்ணுவாங்க, அது எனக்கு புரியலையே அது.
ஆக்சுவலி ஆமா. ஆனா ஃபர்ஸ்ட் வந்து நான் சந்தோஷப்பட்டேன்ப்பா, நம்ம குழந்தை பொறந்ததுக்குலாம் ரிவ்யூ பண்ண அப்ப நம்ம வளர்ந்துகிட்டே தான்ப்பா இருக்கோம் அப்படின்னு நினைச்சேன்.
ஆ. ஆ. ஓகே.
அண்ட் டு the இன்னொரு சைடு நான் என்ன பார்த்தேன்னா, எனக்கு அவங்கள வந்து அ என்ன நீங்க பேசலாம். ஏன்னா பிரச்சனை இல்ல. எங்க எ எ எங்க அப்பாவ பேசலாம்.
ம்.
என் ஹஸ்பண்ட கூட பேசுறதுக்கு ரைட்ஸ் கிடையாது.
ம்.
ஏன்னா அவரு இன்னும் அ அவர வந்து சோசியல் மீடியால ப்ரொஜெக்ட் பண்ணிக்காரு.
ம்.
அவரோட அவரோட ட்ராக் தனி. He is back of the camera.
ம்.
Our front of the கேமராக்கு.
S. direction. ம். ம்.
அவரையும் உங்களுக்கு பேச உரிமை. ஆனா என்னோட குழந்தைய பேசுறதுக்கு எந்த இடத்துலயுமே வந்து நீங்க பேசலாம்.
ம். ம்.
ஒரு அன்பா, அக்கறையா, இல்லம்மா இந்திரஜாம்மா இப்படி இல்லம்மா, இது பண்ணக்கூடாதுடா இப்படின்னு சொன்னீங்கன்னா நான் அக்செப்ட் பண்ண நூறு சதவீதம் ரெடி.
ம். ம்.
ஆனா நீங்க ஒரு மாதிரி அ ரொம்ப அன் இன்அப்ராப்ரியேட் வேர்ட்ஸ் எல்லாம் போட்டு நீங்க வந்து பேசும்போது தான் எனக்கு சட்டுன்னு கோவம் வந்துச்சு. நான் பிறந்து இந்த தம்பி பிறந்துட்டான்.
ம்.
பிறந்து நான் வீட்டில் இருக்கேன். எனக்கு வந்து ஒரு ஃபிஃப்டீன்த் டே, அவன் பிறந்த ஃபிஃப்டீன்த் டேல ஒரு ரிவ்யூ வீடியோ வருது, ஒரு சோ கால்டு யூடியூபர்ஸ் அப்படின்னு.
ம்.
அவங்க வந்து இந்த புது மழையில் முளைத்த காளான்கள் போல இப்போதான் அவங்க யூடியூப் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்களா என்னன்னு தெரியல. சோ கால்டு யூடியூபர்ஸ் வந்து ஒரு இருபது நிமிஷம் ரிவ்யூ பண்ணியிருக்காங்க.
ம்.
இந்த மாதிரி அவங்க வந்து காசு இருக்குன்னு ஆடுறாங்க, அவங்க இப்படி பண்றாங்க, கல்யாணத்தை அப்படி பண்றாங்க, வளகா அப்படி பண்றாங்க, ஏங்க யாருமே உலகத்துல பிள்ளைய பெக்கலையா, அழுது இப்படி ஒரு மாதிரி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆஃப் வீடியோ வந்து அவங்க போட்டிருந்தாங்க.
அச்சச்சோ!
ஸோ அது எனக்கு வந்துச்சு. வந்த உடனே எனக்கு பயங்கர அப்செட் ஆயிடுச்சு. ஏன்னா தம்பியை பத்தி பேசுறாங்க, என் ஹஸ்பண்டோட ப்ரொஃபஷன் பத்தி பேசுறாங்கன்றப்போ எனக்கு ரொம்ப ஹிட் ஆயிடுச்சு.
ம்.
But to the other side வந்து என்னோட மீடியா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணாங்க, அவங்கள வந்து இன்னொரு ஒரு அஃபிஷியல் ப்ரெஸ் மீட்ல பார்த்தப்போ, அண்ணா நாங்கள் அவங்கள பார்த்துட்டோம், இங்கே தான் இருக்காங்க, நீங்கள் கிளம்பி வாங்க அப்படின்னு உடனே, மாமா பெருசாக எதுவும் வேண்டாம், அவங்க ஏன் அப்படி போட்டாங்கன்னு மட்டும் ஒரே ஒரு ரீசன் கேளுங்க.
ம். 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 ம்.
ஏன்னா ஆஸ் அ மதரா இப்போ நான் ரொம்ப ஃபீல் பண்றேன், குழந்தை பிறந்து பதினஞ்சு நாள் கூட ஆகல, எப்படி இவங்களுக்கு பேச தோணுச்சு?
ம்.
ஏன்னா அவங்க வீட்டில் வந்து ஒரு குழந்தை பிறந்தாலும் இப்படிதான் பேசியிருப்பாங்க அப்படின்னு நேரில் போய் பேசினதுக்கப்புறம், இல்லை இன்னொரு ஒரு டாப் சேனல் பேசினாங்க, அதனால அவங்க அவங்க பேசினது அவங்க வந்து எக்ஸாஜரேட் பண்ணி உங்களை சொல்லியிருந்தாங்க, அதுக்கு நாங்கள் ரிவ்யூ பண்ணியிருந்தோம்.
ம்.
நீங்க அந்த டாப் சேனல் வந்து எக்ஸாஜரேட் பண்ணி சொன்ன மாதிரி ரிவ்யூ இல்லையே, நீங்க டைரக்டா எங்களை பேசின மாதிரி இருந்துச்சு. ஆஸ் அ நியூ மாமா அவ ரொம்ப டவுனா ஃபீல் பண்றா, ஏன்னா இன்னும் முப்பது நாள் கூட அந்த குழந்தைக்கு ஆகல அப்படின்னு.
ம். இல்ல ஐயோ! ஆஃப்டர் பிரெக்னன்சி ஸ்டேபிளாவே இருக்காது.
ஆமா
மைண்டே வேவர் ஆகும். ரொம்ப கஷ்டம் அது. அது போஸ்ட் பிரெக்னன்சி ட்ராமாலாம் நெறைய பேருக்கு வந்திருக்கு.
ரொம்ப இருக்கு. ஸோ அதனால அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க, சார் சாரி சார், இதுக்கப்புறம் நாங்கள் இந்த மாதிரி பண்ண இந்த மாதிரி எங்களுன்னு இல்லைங்க, எந்த ஒரு ஆக்டர்ஸோட ஒரு நல்ல விஷயம் நடந்தாலும் முடிஞ்சா வாழ்த்து, இல்லைன்னா ஸ்க்ரால் பண்ணிட்டு போயிடு.
அதுதான். ம்.
இதுக்கு விமர்சிக்கிற உரிமை உனக்கு இருக்கு, ஆனால் நல்ல விதமா நீ விமர்சிக்கணும், நல்ல டோன்ல நல்ல வேர்ட்ஸ்ல நீ விமர்சிச்சுன்னா நாங்கள் அக்ஸ் நாங்கள் விமர்சனத்தை அக்செப்ட் பண்ணிப்போம். ஏன்னா அது அதெல்லாமே தெரிஞ்சுதான் நாங்கள் இந்த ஃபீல்டுக்குள்ள வந்தோம்.
ம். ம்.
ஆனால் நீ ஒரு இன்அப்ராப்ரியேட் வேர்ட்ஸாக போட்டு நீ விமர்சனம் கொடுத்தீங்கன்னா அதை ஏற்றுக்கணும்னு அவசியம் எங்களுக்கு கிடையாது அப்படின்னு சாரி சார் அப்படின்னு உடனே அதுக்கப்புறம் அவங்க அப்புறம் நான் எனக்கு கால் பண்ணி கொடுத்தாங்க, இந்த மாதிரி அவங்க பேசணும் அப்படின்னு உடனே, இல்லை இல்லை நான் பேச மாட்டேன் அவங்க கிட்ட, எனக்கு கில்ட்டாக இருக்குன்னாரு.
யாஹ்!
ஆ ஸ்பீக்கரில் போடுங்க மேம் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். ஒன்றும் இல்லை பிரதர், என் என் என்ன நீங்கள் ரிவ்யூ பண்ணி உங்களுக்கு வந்து முப்பதாயிரம் வியூஸ் கிடச்சிருக்கு, அதனால நீங்கள் சம்பாதிக்கணும் சந்தோஷம்.
ம்.
இன்னைக்கு உங்கள் உங்கள் ரெண்டு பேர் வீட்டில் நல்லா இருக்காங்களா அந்த காசு வச்சு, அது அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம். என்னால் ஒருத்தவங்க சம்பாதிக்கிறாங்க, என்னால் ஒருத்தவங்க சிரிக்கிறாங்கன்னா அதுக்கு நான் எந்த லெவல் என்னை வருத்தின்னு நான் போ நான் வந்து அதுக்கு தயங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லணும் சொல்லிட்டு நான் ஃபோனை வச்சுட்டேன்.
ஆ.
இது இந்த வேர்டு மட்டும் நான் அவங்க கிட்ட சொன்னேன், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு.
ம். ம்.
அதுக்கப்புறம் அவங்க எங்கப்பா அதுக்கப்புறம் இந்த மாதிரி அவங்க வீடியோஸ் போடவே இல்லை, எங்களன்னு இல்லை யாரையுமே போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு வந்தோம்.
ம். இது வந்துக்கு இதுக்கு திட்டியிருக்கலாம் அப்படின்ற மாரி ஆயிருக்கும் அவனுக்கு ஒரு மாரி.
ஆமா
அட பாவிங்களா! இல்ல, இல்ல. ஏன்னா ரொம்ப தப்புப்பா இது. ஒருத்தவங்கள பர்சனல் லைஃப்ப வந்து விமர்சனம் பண்றதே அது ரொம்ப ஒரு இது. அதுவும் இந்த மாதிரி அப்யூசிவா இல்ல இன்அப்ராப்ரியேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி, அது குழந்தை அது என்ன பண்ணும்ன, அதுக்கெல்லாம் இப்படி பண்றதெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு. பட் இதை விடுவோம். ஸோ இப்போ அப்பா அப்பா வந்து எப்படின்னா, அவர் பார்க்காத மேடை கிடையாது, அவர் பார்க்காத ஸ்ட்ரகிள் கிடையாது, அவ்வளோ விஷயங்கள் பண்ணி.
யா.
ஆனா இப்ப இந்த அந்த மனுஷன் வந்து இந்த குழந்தை பிறந்த டைம்ல அந்த பார்க்க போதெல்லாம் அவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டா அந்த டாக்டரை வந்து அப்படி செலிப்ரேட் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு வந்து ஒரு பயங்கர ஒரு ஒரு தெய்வ ஸ்தானத்துல அவங்கள பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா. உண்மையாலுமே அவங்க காட் தான். ஏன்னா அம்மாவுக்கு டெலிவரி பார்த்த டாக்டர் தான் எனக்கு பார்த்தாங்க.
ஓகே.
The same anaesthesia தான் எனக்கும் அனஸ்தீசியா அனஸ்தீசியா கொடுத்தாங்க மைத்ரி மேம்.
ம்.
டாக்டர் வந்து doctor Vasundhara ma'am.
ம்.
And same gynaecologist Madanagopal sir தான் எனக்கும் வந்து கைனகாலஜிஸ்ட், சாரி, பீடியாட்ரிஷியன் தான் கத மதனகோபால் சார்.
ஆ. ஓகே. ம்.
எனக்கும் அவர் தான் பீடியாட்ரிஷியன். இப்போ என் பையனுக்கும் அவர் தான் பீடியாட்ரிஷியன்.
ம். ஆ.
அண்ட் வந்து அப்போ உள்ள தேட்டரில் இருப்பாங்க, அவங்க ஜூனியராக இருந்தவங்க இப்போ ஹெட்டாக எனக்கு வந்து உள்ள ஆப்ரேஷன்ல இருந்தாங்க. ஸோ வந்து அப்படியே டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் லேட்டர் அந்த பேட்ச் அப்படியே வருது.
ம். டைம் டிராவல் அந்த இது.
அம்மா அப்படியே சொன்னாங்க, எனக்கு அப்படியே டைம் ட்ராவல் பண்ணி நான் என்னோட ப்ரெக்னன்சி போன மாதிரி இருந்துச்சு பாப்பா. ஏன்னா எல்லாருமே அம்மாவுக்கு பண்ணவங்க தான். ஏன்னா அவங்க அஹ், உள்ள நான் தேட்டரில் இருக்கும்போது சொன்னாங்க.
ம்.
ஏன்னா தேட்டரில் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து ஃபுல் ஆப்ரேஷன் போகும்.
ம்.
அந்த ஆப்ரேஷனில் நான் தூங்கவே இல்லை. எனக்கு வந்து அஹ், இது அனஸ்தீஷியா கொடுத்தாங்க, நான் தூங்கவே இல்லை.
ம்.
பட் ஆனால் அந்த நம்பிங் எல்லாமே ஆயிடுச்சு.
ம்.
ஸோ அப்போ எனக்கு தேட்டரில் சொல்லிட்டே இருக்காங்க, உங்கள் அம்மாவுக்கு வந்து நார்மல் டெலிவரி நாங்கள் தான் பார்த்தோம், அப்போ நாங்கள் ஜூனியராக இருந்தோம், இப்போ நான் உங்களுக்கு உனக்கு வந்து நான் ஹெட்டாக இருக்கேன்றப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம். ம்.
ஸோ அதே டீம் தான் வந்தாங்க.
ம்.
அண்ட் என்னோட ப்ரெக்னன்சி கொஞ்சம் கிரிட்டிக்கலாக ஸ்டேஜ் ஆச்சு.
ம். ம்.
என்னன்னா என்னோட தண்ணி இது கவுண்ட் வந்து கம்மியாயிடுச்சு.
நீ- நீர் ஓகே. Water count. Okay.
Water count வந்து கம்மியானதுனால தம்பியால் ரொட்டேட் பண்ண முடியல.
Okay.
And he's a tall baby, full growth.
ம்.
அவன் வந்து தேர்ட்டி செவன் வீக்ஸ்லேயே ஃபுல் க்ரோத் ஆயிட்டான்.
ம். ம்.
டாக்டர் ஸ்கேன்ல சொன்னப்போ is fully grown.
ம். Forty week இருக்கும், தேர்ட்டி செவன்த்லயே.
Thirty செவன்லேயே நல்ல ஃபுல் க்ரோத் ஆயிட்டான் அவன்.
ஆ. ம்.
ஸோ அதனால வந்து அவனுக்கு தண்ணி அதனால உள்ள சுத்த முடியலன்றதுனால அர்ஜென்ட்டாக வந்து நம்ம வந்து சிசேரியன் போகணும்.
ம்.
பட் ஆனால் வீட்டில் நானும் எல்லாமே நார்மலுக்கு தான் நின்னோம்.
ம்.
பட் ஆனால் ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்து ரொம்ப ப்ரெஷரைஸ்டாக இருந்தனால இன்னொரு ஹாஸ்பிட்டலுக்கு நான் வந்து அப்போ தான் பெஸ்ட் ஹாஸ்பிட்டல் நான் மாறினேன்.
ம்.
ஸோ லாஸ்ட் மினிட்ல வந்து என் குழந்தை ரெண்டு பேருமே வேணும், குழந்தையும் வேணும் அம்மாவும் வேணும்னு நாங்கள் வந்து அஹ், அவ்வளோ ஃபீல் பண்ணி கேட்டதுனால எப்படியோ வந்து அவங்க ட்ரை பண்ணி அஹ், தம்பியை எடுத்து கொடுத்துட்டாங்க. ஸோ அது வந்து ஒரு பெரிய ஜேர்னி.
ம்.
அதை வந்து அந்த ஒரு டெலிவரி ஒரு ஃபோர் டேஸ் வந்து என்னோட லைஃப்ல என்னால் மறக்கவே முடியாது.
ஓகே. ஆமா. இல்ல என்னன்னா, அந்த சிசரின் பண்ணதுக்கு அப்புறம் இன்ச் நடக்க கூட முடியாது. ஏன்னா ஒரு ஒரு ஆள் ரெண்டு பேர் இது பண்ணி தான் இது பண்ணும்.
ஆமா.
ஏன்னா நானும் வீட்ல பார்த்திருக்கேன் அந்த ஸ்ட்ரகிள். ஏன்னா அது அந்த டைம் வந்து மாமாவோட கான்ட்ரிபியூஷன் எப்படி இருந்தது? It's like
actually வந்து அட்மிட் ஆன த்ரீ டேஸ் அவர் தூங்கவே இல்லை.
ம்.
டெலிவரி முடிச்சாச்சு. எனக்கு வந்து சிக்ஸ் தேர்ட்டிக்கெலாம் வார்டுக்கு மாற்றிட்டாங்க.
ம்.
அண்ட் அகைன் மார்னிங் என்ன சிக்ஸ் ஓ கிளாக் எழுப்பிட்டாங்க. எனக்கு டுவெல் ஹவர்ஸ் தான் என்னோட டியூரேஷனே கொடுத்தாங்க.
ம்.
ஸோ நான் என்ன சொல்லிட்டேன், டெலிவரி ஆன நைட் வந்து நீங்கள் போங்க மாமா, போய் தூங்குங்க.
ம்.
ஏன்னா மூணு நாள் நீங்கள் வந்து தூங்கவே இல்லை.
ம்.
நைட்டு டே நைட் என் கூடயே தான் இருந்தான்.
ம்.
என்னோட அம்மா, மாமாவோட அம்மா, அம்மாச்சி, மாமா மூணு பேர் தான் என் கூடவே இருந்தாங்க.
ம்.
டேடி வந்துட்டு வந்துட்டு போனார்.
ம்.
ஏன்னா ரொம்ப அட்டண்டர்ஸும் கொடுக்கக்கூடாதுன்றதுனால வந்து போனால் சுத்தமாக தூங்கவே இல்லை அவர்.
ம். ம்.
நீங்கள் போய் தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அனுப்பிச்சிட்டேன். நெக்ஸ்ட் டே மார்னிங் யார் கூட இருந்தாங்கன்னா என்னோட அம்மாவும் அம்மாச்சியும் தான் என் கூட இருந்தாங்க. அந்த நடக்கிற பீரியட் டுவெல் ஹவர்ஸ் கழிச்சு அவங்க என்ன நிற்க வைக்கிறாங்க.
ம், ம், ம்.
என்னால் முடியல, நான் கத்துறேன், எனக்கு வலிக்குது, எனக்கு வலிக்குது.
ம்.
எனக்கு என்ன ப்ராப்ளம்னா ஆஸ் அ ப்ளஸ் சைஸாக இருக்கிறனால பிளட் சர்க்குலேஷனுக்கு ஸ்டாக்கிங்ஸ் போடுவாங்க, சாக்ஸ் மாதிரி.
ம். ம்.
அது ரொம்ப டைட் ஆயிடுச்சு. எனக்கு வந்து எந்திரிச்சு நிற்கும் போது உச்சந்தல்லேருந்து உள்ளங்கால் வரைக்கும் கிடு கிடு கிடுன்னு நடுங்குது. நான் வந்து சிச எனக்கு வந்து நிறைய வீடியோஸ் பார்த்தேன். நிறைய பேர் சொன்னாங்க சிசேரியன்றது கஷ்டம், ஆஸ் நார்மல் டெலிவரி மாதிரி.
ம்.
நார்மல் டெலிவரி வந்து டெலிவரி ஆகிற வரைக்கும் உனக்கு பெயின் இருக்கும். ஆனால் சிசேரியன் டெலிவரிக்கு அப்புறம் உனக்கு பெயின் இருக்கும்.
அதுக்கப்புறம்
நாங்கள் இது என்னப்பா பெருசா இருக்கு, வா எல்லாருமே இதே சொல்றாங்களே அது என்ன அப்படின்னு நினச்சிட்டு ஒன்ஸ் நான் அந்த சிசேரியன் பண்ணி நிற்கும் போது தான் தெரிஞ்சிச்சு அந்த பெயின் எவ்வளோ இருக்கும் அப்படின்றது.
அப்பா!
அம்மாச்சி என்ன பண்ணிட்டாங்க, தம்பியை தூக்கிட்டு போயிட்டாங்க. ஏன்னா இவ ரொம்ப கத்துறா முடியாதுன்னு சொல்லிட்டு குழந்தை தூக்கிட்டு போயிட்டாங்க. அம்மா தான் என் கூட இருந்தாங்க. மற்ற எந்த நர்ஸையுமே நான் அலோவ் பண்ணவே இல்லை. ஏன்னா ஏன்னா நான் நம்பி எப்பயுமே என்னை தூக்க சொல்றதோ இல்லை அம்மா நான் தூக்கணும், நானும் அம்மா மட்டும் தான் தூக்கிப்போம்.
ம்.
ஸோ நம்பி நான் ஒரு ஆள் நிற்கிறேன்னா அம்மா தான். நான் கத்தி இல்லை பாப்பா உன்னால முடியும், நீ எந்திரி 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 அப்படின்னாங்க. இல்லைம்மா எனக்கு வலிக்குதுமா, எனக்கு வலிக்குதுமா அப்படின்னு கத்துறேன். அவங்களும் அழுகுறாங்க. ஒன்றும் பண்ண முடியாது, நின்று தான் ஆகணும், நின்னாதான் நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ரொட்டீனுக்கு போக முடியும்னால அம்மா போட்டு அந்த அந்த பீரியட் வந்து இன்னும் என் கண்ணிலே நிக்குது.
அப்பா! அந்த டைம் வந்து எப்படின்னா, ஒரு பெரிய மோட்டிவேஷனா இருக்கிறது வந்து உ- உன்னுடைய படப்பாட்டாவே இருக்கும். மாதரே அப்படின்ற ஒரு ஃபீலு.
<laughs>
அது பய அப்ப எவ்வளோ கஷ்டம் இல்ல. அது யார் அது வந்து அது நிறைய பேர் சொல்லுவாங்க, என்னடா அது ஒரு டெலிவரி இதை பத்தி நீங்க இவ்வளவு நேரம் பேசுறீங்கன்னா, அது வந்து it's not an easy thing.
டு பி ஹானஸ்ட் எல்லா மதர்ஸும்
இது வந்து it's not a joke.
ஆமா.
ஏன்னா ரொம்ப கஷ்டம்.
ஃபர்ஸ்ட்
அது ஒன்ஸ் அதை வந்து அஹ், ஒண்ணு நம்மளுக்கு சம்மந்தப்பட்டவங்களுக்கு நீங்க கூட இருந்திருந்தாலோ இல்ல உங்க தங்கச்சி யாருக்காவது கூட இருந்திருந்தாலோ அந்த பெயின் அது தெரியும் அப்பதான்.
தெரியும். To be honest before nineties எல்லாமே வந்து இதை நார்மலைஸ் ஆகலை.
ம்.
ஏன்னா அப்போ வந்து ஹஸ்பண்டும் வந்து கூட சப்போர்ட்டிவாக இருக்கணுன்ற நாலேஜ் இல்லை.
ம். ம்.
அப்போ இருந்த செட் ஆஃப் பீப்புள் வேற. But after ninety five two thousand five டென்னுக்கு அப்புறம் கொஞ்சம் நார்மலைஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு.
ம்.
அண்ட் ஆப்வியஸாக டூ தௌசண்ட் டென்னுக்கு அப்புறம் கம்பல்சரி இந்த ஹஸ்பண்ட் வந்து கூட இருக்கணும், இதெல்லாமே ரொம்ப நார்மலைஸ் ஆனதுனால இன்னைக்கு எல்லாருக்குமே அந்த பெயின் தெரிய ஆரம்பிக்குது.
ம். கூட இருக்கணும். ம்.
எல்லாருமே உணர்றாங்க.
Okay, first Simbu Dhanush.
ஐயோ ரெண்டு பேருமே எனக்கு பிடிக்கும்.
Okay.
I go with Dhanush sir.
Vijay Sethupathi Dhanush.
ஆப்வியஸா Dhanush sir.
Vijay sir and Dhanush.
Vijay sir.
<laughs> என்ன டக்குன்னு கழட்டி விட்டப்பா.
Vijay sir.
Vijay sir and Ajith sir.
ரெண்டு பேருமே ரெண்டு கண்ணு எப்படி?
ஆமா, அதே மாதிரி அஜித் சார் கூட விஸ்வாசமா இருக்கட்டும், எப் பத்து வருஷம் முன்னாடி எப்படி இருந்த பங்காளி அப்படின்னு அப்பா சொல்ற டயலாக் வந்து இப்போ வரைக்குமே டெம்ப்ளேட்.
ஆ. டாடி வந்து ஃப்ரம் காலேஜ் பீரியட்லேருந்தே கமல் சாரோட பெரிய ஃபேன்.
ம். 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 ம்.
ஸோ வளகாப்பு முடிச்சுட்டு நான் போய் அவரை பார்த்தேன். பர்சனலாக மீட் பண்ணேன்.
ம்.
சாரி வர முடியல, வீட்டில் பெரியவர் ஸ்தானத்தில் நான் இருக்கேன், உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு விருந்து கொடுக்கணும். நட்சத்திரனுக்குமே அவர் சொல்லி எப்படி சொல்லி கொடுப்பேன்னா, அ த- அப்பாவை தாத்தான்னு கூப்பிட்றான்னா அப்போ பெரிய தாத்தா வந்து கமல் சார் தான் அப்படின்னு.
ம். ம்.
தம்பியோட நேமிங் செரிமனிக்கு வந்து அவர் தான் பண்ணாரு.
ஆ. வாவ்!
ஸோ எனக்கு வந்து பெரிய ஃபங்க்ஷனாக அதை வைக்கணும் பண்ணணும் எனக்கு ஆசை இல்லை. எனக்கு எ- எனக்கு அப்பாவுக்கு ஆண்டவர் பேர் வச்சா போதும்.
ம்.
அஹ் நட்சத்திரனுக்கு ரெண்டு குட்டி வந்து காப்பு அனுப்பிச்சார், ரெண்டு காப்பு.
ஓ!
ஸோ that's something ஹியூஜ்ல, எந்த ஒரு ஃபேமிலிக்கும் கிடைக்காத ஒரு பிளெஸிங்.
காப்போட ட்ரெண்டே அவர்தான் சத்யா படத்துல.